قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا.
கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்திலே இறைவனுக்காக நின்று வணங்கி அவனிடத்திலே கூலி எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அலாமாத்து யௌமல் கியாமா, கியாமத் நாளுடைய அடையாளங்கள் என்ற தலைப்பின் வாயிலாக ஒரு சில விஷயங்களை குறித்து நாம் பார்க்கலாம். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஈமானிய அடிப்படைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அந்த ஈமானிய அடிப்படைகளை கட்டாயமாக ஒவ்வொரு முஸ்லீமும் ஈமான் கொள்ள வேண்டும், அதை நம்ப வேண்டும் என்பது அவசியமான ஒன்றாக இருக்குது. அதை யாராவது நம்பிக்கை கொள்ளவில்லை என்று சொன்னால் அவனிடத்தில ஈமான் முழுமை பெறாது, அவனிடத்தில ஈமான் குறைபாடு உள்ளவனாகத்தான் அவன் இருந்து கொண்டிருப்பான். அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய அடிப்படைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஈமானுடைய அடிப்படைகளை மொத்தம் எத்தனை அப்படின்னா ஆறு விஷயங்களை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கேட்கறாங்க, அக்பிர்னி அனில் ஈமான், ஈமானை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அன் துமின பில்லாஹ், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள வேண்டும், வ மலாயிகதிஹி, மலக்குமார்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், வ குதுபிஹி, வேதங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், வ ருசுலிஹி, நபிமார்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், வல் யௌமில் ஆஹிர், மேலும் மறுமை நாளை நம்பிக்கை கொள்ள வேண்டும், வல் கதிரி கைரிஹி வ ஷர்ரிஹி, மேலும் நன்மை தீமை அனைத்துமே அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வருகின்றது, அதாவது விதியை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இந்த ஆறு விஷயங்களையும் ஒவ்வொரு முஸ்லீமும் கண்டிப்பாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஈமான் கொள்ள சொல்லியிருக்கின்றார்களோ அந்த அடிப்படையிலே ஈமான் கொள்ள வேண்டும். அதுல ஏதோ ஒரு விஷயத்துல, இந்த விஷயத்துல நான் ஈமான் கொள்ள மாட்டேன், இது என்னுடைய அறிவுக்கு சரிப்படல, என்னுடைய அறிவுக்கு இது புலன்படல, அதனால் நான் இந்த விஷயத்தை மட்டும் மறுத்து விடுகின்றேன் என்பதாக எந்த ஒரு மனிதனும் சொல்ல முடியாது. அப்படி யாராவது மறுத்தார்கள் என்று சொன்னால் அவரிடத்துல ஈமான் குறைபாடு உள்ளதாக இருந்து கொண்டிருக்கின்றது, அவருடைய ஈமான் முழுமை பெறாததாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்முடைய அறிவுக்கு எட்டாததாக இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை நம்ப சொல்லியிருக்கின்றார்கள். அதை அப்படியே நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் ஈமானுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஐந்தாவது விஷயம் மறுமை நாள், வல் யௌமில் ஆஹிர், மறுமை நாளை நம்புவது. அந்த மறுமை நாள் சம்பந்தமாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை குறித்து சொல்லுகின்றார்கள். அந்த மறுமை நாள்ல என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும், அந்த மறுமை நாள்ல எப்படிப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடத்தி காட்டுவான் என்பது சம்பந்தமான விஷயங்களை சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நாம் நம்பக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த மறுமை நாள் நிச்சயமாக இந்த உலகத்திலே ஒரு நாள் நிகழக்கூடியதாகத்தான் இருக்குது. அந்த மறுமை நாள் நிச்சயமாக இந்த உலகத்திலே ஒரு நாள் நிகழக்கூடியதாகத்தான் இருக்குது. ஆனா எப்போ நிகழும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது எழுபதாவது அத்தியாயத்தினுடைய ஆறாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இன்னஹும் யரவுனஹு பஈதா, நிச்சயமாக அவர்கள் அந்த மறுமை நாள் வெகு தூரமாக இருக்குது என்பதை போல அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்கள் மறுமை நாள் வெகு தூரமாக இருக்கிறது என்பதை எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறல்ல, வனராஹு கரீபா, அந்த மறுமை நாள் என்பது மிக சமீபமாகத்தான் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப அந்த மறுமை நாள் வெகு தூரம் இல்ல, ரொம்ப அதிகமான காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எண்ணக்கூடாது. மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் மிக சமீபமானதாகத்தான் இருக்கின்றது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உறுதிப்படுத்தி காட்டுகின்றான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, கால ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். கால பி இஸ்பஐஹி ஹாகதா, அவருடைய விரல்களை இவ்வாறு வைத்துக் கொண்டார்கள். அதாவது பில் உஸ்தா, அவருடைய நடு விரலையும், வல்லதி தலல் இப்ஹாம், மேலும் ஆள்காட்டி விரலையும் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி காட்டினார்கள். புஇஸ்து வஸ்ஸாஅத்து கஹாஹ அதாவது நானும் மறுமை நாளும் இவ்வாறு அனுப்பப்பட்டிருக்கின்றோம். எப்படி சொல்லி காட்டுகின்றார்கள்? நானும் மறுமை நாளும் இவ்வாறு அனுப்பப்பட்டிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தது என்பது ஒரு மறுமையினுடைய ஒரு அடையாளமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்து விட்டார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார் என்று சொன்னால் மறுமை நாள் என்பது மிக சமீபமானதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்ற விஷயத்தை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த மனிதருக்கும் இந்த மறுமை நாள் எப்பொழுது நிகழும் என்று யாருக்கும் தெரியாது. இந்த அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்குது? மறுமை நாள் என்பது மிக சமீபமாகத்தான் இருக்குது. அந்த மறுமை நாள் நிகழும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதாகத்தான் உறுதியாகத்தான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த மறுமை நாள் எப்பொழுது நிகழும் என்று தெரியாது. அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல யூதர்கள் வந்து கேட்கறாங்க இந்த மறுமை நாள் சம்பந்தமாக. யஸ்அலூனக அனிஸ்ஸாஅதி ஐயான முர்சாஹா, இந்த மறுமை நாள் எப்பொழுது நிகழும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹி அறிவிக்கிறான். குல் இன்னமா இல்முஹா இன்த ரப்பி, அந்த மறுமை நாள் எப்பொழுது நிகழும் என்கின்ற அந்த அறிவு அல்லாஹ்விடத்தில் தான் இருக்குது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அந்த மறுமை நாள் எப்பொழுது நடக்கும் என்பது அல்லாஹுக்கு மட்டும் தான் தெரியும், அவனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹீயின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். இந்த மறுமை நாள் குறித்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்திலே மறுமை நாளை ஒவ்வொரு முஃமினும் எதிர்பார்த்தவர்களாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த மறுமை நாள் தான் நமக்கு எல்லா வகையான தீர்ப்புகளும் தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு முஃமின் மறுமை நாளை எதிர்பார்த்தவனாக இருந்தான் என்று சொன்னால் அவன் நல்ல அமல்களை செய்யக்கூடியவனாக இருந்து கொண்டிருப்பான். இந்த மறுமை நாளை ஒரு முஸ்லிம் எதிர்பார்த்தவனாக இருந்தானா, இந்த மறுமை நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் எண்ணிக்கொண்டால் அவன் எப்படி இருப்பான்? நல்ல நல்ல அமல்களை செய்யக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மறுமை நாள் எப்பொழுது நிகழும் என்று சொல்லாமல் இருப்பதற்கு ஒரு தனிப்பட்ட ஒரு காரணம் இருக்கு, அதற்கான நோக்கம் இருக்கு. ஏனென்றால் ஒரு மறுமை நாள் இப்பொழுதுதான் இந்த இந்த நாள்ல தான் நிகழும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அறிவித்து விட்டால் மனிதனுடைய இயல்பு என்ன தெரியுமா? அவன் இந்த உலகத்திலே வாழும் பொழுது எல்லா வகையான தீமைகளையும் செஞ்சிருவான். எல்லா வகையான தீமைகளையும் செஞ்சுட்டு இந்த மறுமை நாள் வருவதற்கு கொஞ்ச காலத்துக்கு காலகட்டத்திற்கு முன்னால அல்லாஹ்விடத்திலே தௌபா தேடக்கூடியவனாக இருப்பான். இதுதான் மனிதனுடைய இயல்பாக இருக்குது. அதுவே அந்த மறுமை நாள் மிக சமீபமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் என்ன செய்வான்? அந்த அடிப்படையிலே மறுமை நாள் வந்துவிடும் என்பதாக அஞ்சி அவன் ஒவ்வொரு நாளும் கழிக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருப்பான். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடியது என்ன?
மறுமை நாள் என்பது நிகழும், நிச்சயமாக நிகழும், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த மறுமை நாள் மிக சமீபமாக இருக்கும் என்பதான விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமை நாள் மிக சமீபமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அந்த மறுமை நாள் நிகழ்வதற்கு முன்னால் இப்படிப்பட்ட அடையாளங்கள் எல்லாம் இருக்கும். அந்த அடையாளங்கள் எல்லாம் வந்துவிட்டது என்று சொன்னால் மறுமை நாள் வந்துவிட்டது, அந்த மறுமை நாள் உங்களை நெருங்கி விட்டது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல அடையாளங்களை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த அடையாளங்களையும் இரண்டு வகையாக சொல்லி காட்டுறாங்க. ஒன்னு அலாமாத்து சுக்ரா, அதாவது சிறிய அடையாளங்கள். அந்த சிறிய அடையாளங்கள், அதிகமான அடையாளங்களை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த அடையாளங்கள் இந்த உலகத்திலே பல அடையாளங்கள் நிகழ்ந்து விட்டது. இன்னும் ஒரு சில அடையாளங்கள் நிகழாமல் இருக்குது. அந்த அடையாளங்களும் நிச்சயமாக இந்த உலகத்திலே நிகழ்ந்தே தீரும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டும் பொழுது அலாமாத்துல் குப்ரா, பெரிய அடையாளங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த பெரிய அடையாளங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து விஷயங்கள் இருக்குது. அந்த பத்து விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த உலகத்தில நிகழ ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயத்திற்கு அடுத்து அடுத்து ஒவ்வொரு விஷயம் நிகழும். அந்த விஷயங்கள் நிகழும் பொழுது நிச்சயமாக மறுமையினால் மிக சமீபமாக வந்துவிட்டது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த செய்தி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் சஹாபாக்கள் கீழே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கறாங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், மறுமை நாள் சம்பந்தமாக மறுமை நாளை குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்பதாக சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், மறுமை நாள் என்பது நிச்சயமாக இந்த பத்து அடையாளங்கள் நிகழ் நிகழாமல் மறுமை நாள் வராது. இந்த பத்து அடையாளங்கள் நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் மறுமை நாள் வந்துவிடும் என்பதாக சொல்லி ஒரு பத்து அடையாளங்களை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே பட்டியல் போட்டு சொல்லி காட்டுகின்றார்கள். அதுல இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தெரிந்து கொள்ள இருக்கிற மிக முக்கியமான ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா தஜ்ஜாலை பற்றியான விஷயங்களாக இருக்குது. ஏனென்றால் இந்த தஜ்ஜால் இந்த உலகத்திலே நமக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருப்பான், மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருப்பான். எல்லா மனிதர்களையும் வழிகெடுக்கக்கூடியவனாக இருப்பான். அவனை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. மற்ற விஷயங்களை விட தஜ்ஜாலை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான விஷயங்களை நமக்கு ஹதீஸ்களின் மூலமாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் மிகப்பெரிய ஒரு மோசமான ஒருத்தனாக இருப்பான். அந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு முஃமினுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருந்து கொண்டிருப்பான். அவனுடைய சோதனையில் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு நாம் அல்லாஹ்விடத்திலும் நாளை மறுமை நாளிலும் நாம் வெற்றியாளர்களாக நம்மால் மாற முடியும். இந்த உலகத்திலே அந்த தஜ்ஜாலுடைய சோதனைக்கு பின்னால் நாம் வெற்றி பெற்று விட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுதும் அல்லாஹ் அந்த மறுமை நாளில் நாம் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருப்போம். அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஜ்ஜாலை குறித்து சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள், சொல்லி காட்டுகின்றார்கள். கால இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபின்னாஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில நின்று ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. அந்த சொல்லக்கூடிய அந்த சமயத்துல ஃபஅஸ்னா அலா ஃபஅஸ்னா அலல்லாஹி பிமா ஹுவ அஹ்லுஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்தவாறு அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு அடுத்த விஷயமாக சொல்லி காட்டுகின்றார்கள், அசும்ம தக்கரத் தஜ்ஜால், அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை குறித்து சொல்லி காட்டுகின்றார்கள். ஃபகால இன்னி லா உன்திர்துகுமூஹு, அவனை குறித்து நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன், நிச்சயமாக அவனை குறித்து நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன். வமா மின் நபியின் இல்லா அந்தர கௌமஹு, எந்த ஒரு இறை தூதரும் இந்த உலகத்திலே வந்து அவருடைய சமூகத்திற்கு இவனை குறித்து எச்சரிக்கை செய்யாமல் இல்லை. எல்லா இறை தூதர்களும் அவருடைய சமூகத்திற்கு இந்த தஜ்ஜாலை குறித்து ஒவ்வொரு இறை தூதர்களும் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகின்றார்கள், லகத் அந்தர லகத் அந்தர நூஹு கௌமுஹு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சமுதாயத்திற்கு இந்த தஜ்ஜாலை குறித்து எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். வலாகின்னி அகூலு லகும் ஃபீஹி கௌலன், என்றாலும் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயம், அவர்கள் யாரும் அவருடைய சமூகத்திற்கு சொல்லாத ஒரு விஷயத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். லம் யகுல்ஹு நபியுன், எந்த நபியும் லிகௌமிஹி, அவருடைய சமுதாயத்திற்கு எந்த நபியும் இதை குறித்து எச்சரிக்கை செய்யவே இல்லை, இதை குறித்து விஷயங்கள் சொல்லவில்லை. மாறாக தஜ்ஜாலை குறித்து எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள், ஆனால் இந்த விஷயத்தை குறித்து சொல்லவில்லை என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். தஅலமூன, அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு அஅவர், தஜ்ஜால் என்பவன் ஒற்றை கண் உடையவனாக இருப்பான். வ அன்னல்லாஹ லைஸ பிஅவர், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றை கண் உடையவன் அல்ல என்ப ஒற்றை கண் உடையவன் அல்ல என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். இது புகாரியிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்ப இந்த செய்தியின் மூலமாக நமக்கு சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன? எல்லா இறை தூதர்களும் எச்சரிக்கை செய்திருக்கின்றார் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அவனுடைய சோதனை இந்த உலகத்திலே மிக கடுமையானதாக இருக்கும். அந்த அளவுக்கு சோதனை கடுமையானதாக இருக்கும். அதிகமான மக்கள் அவனை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதை விட்டு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதாக முதலாவது விஷயமாக சொல்லி காட்டுகின்றார்கள். இரண்டாவதாக, எந்த சமூகத்திற்கும் செய்யப்படாத ஒரு எச்சரிக்கையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்துக்கு சொல்றாங்க. அவன் எப்படி இருப்பான்? ஒற்றை கண்ணுடையவனாக இருப்பான். அடுத்ததாக ஒரு வார்த்தையை சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றை கண் உடையவன் அல்ல. இந்த வாசகத்தை எதற்காக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், அதிகமான மக்கள் என்ன நினைப்பாங்க? தஜ்ஜால் தான் கடவுள் என்பதாக நினைத்துக் கொள்வாங்க. அன்றைக்கு அவன் வரக்கூடிய அந்த காலகட்டத்துல தஜ்ஜால் தான் கடவுள் என்பதாக நினைத்துக் கொள்வாங்க. ஆனால் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாசகத்தின் மூலமாக அல்லாஹ் ஒற்றை கண் உடையவன் அல்ல என்பது இந்த வாசகத்தின் மூலமாக நமக்கு எதை சொல்லி காட்டுகின்றார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விதமான குறைபாடும் இருக்காது, அவன் பரிசுத்தமானவன், அவன் எந்த விதமான குறைபாடுக்கும் அப்பாற்பட்டவனாக இருப்பான், அவன்தான் இறைவன் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை கண் உடையவனாக இருக்கிறான். அந்த ஒற்றை கண் எப்படி இருக்கும், எந்த வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். வ அன்ன மஸீஹத் தஜ்ஜால் அஅவருல் ஐனுல் யும்னா, அவனுடைய வலது கண் ஒற்றை கண் உடையதாக இருக்கும். அடுத்ததாக சொல்லி காட்டுகின்றார்கள், கான ஐனுஹு ஐனபுன், அவனுடைய அந்த ஒற்றை கண் எப்படி இருக்கும்னா அந்த ஒத்த கண்ணு திராட்சையை போன்று இருக்கும். மேலும் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகின்றார்கள், தாஃபியத்துன், அதாவது திரிக்கப்பட்ட திராட்சையை போன்று இருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பாத்திரத்துல அந்த பாத்திரம் நிறைய பழங்கள் வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த பாத்திர அந்த பழங்கள் அதிகமாக வச்சிருப்பதன் காரணமாக அந்த பழங்கள் எல்லாம் அப்படியே நசுங்கிரும். அந்த பழங்கள் அதிகமான பழங்களை வைக்கும் பொழுது அந்த பழங்கள் எல்லாம் நசுங்கிரும். நசுங்கி அதிலிருந்து வரக்கூடிய அந்த சாறுகள் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ஒரு மாதிரி விகாரமானதாக இருக்கும், ஒரு மோசமாக தெரியக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி அவனுடைய கண்ணு மோசமானதாக இருக்கும், விகாரமான தோற்றமுடையவனாக இருப்பான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக அடுத்த விஷயத்தை அவங்க சொல்லி காட்டுறாங்க. இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் ஒற்றை கண் மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா அதுவெல்லாம் தஜ்ஜால் அப்படின்னு சொல்லி நாம எண்ணி விடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு பல மக்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு போட்டோ வந்தா கூட எப்படி நினைச்சிடுறாங்க, இது தஜ்ஜாலு, தஜ்ஜாலுடைய போட்டோ அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடியவங்க இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இல்ல, இன்னும் அல்லாஹின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை குறித்து இன்னும் உறுதிப்படுத்தக்கூடிய செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒற்றை கண் சொல்லிவிட்டு மேலும் சொல்லி காட்டுகின்றார்கள். மேலும் அவனுடைய தோற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், மா புஇஸ நபியுன் இல்லா அந்தர கௌமு இல்லா அந்தர உம்மத்துல் அஅவர், அந்த ஒற்றை கண் உடையவனை குறித்து எல்லா இறை தூதர்களும் அவன் எச்சரிக்கை செய்யாமல் அனுப்பப்படவில்லை, எல்லா இறை தூதர்களும் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹு அஅவர், அவன் ஒற்றை கண் உடையவனாக இருக்கிறான். வ அன்ன ரப்பக்கும் லைஸ பிஅவர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றை கண் உடையவன் அல்ல, அவன் பரிசுத்தமானவன். வ அன்ன பைன ஐனைஹி காஃபிருன். அடுத்ததாக அதிகமான விஷயங்களை சொல்லி காட்டுகின்றார்கள். அவனுடைய இரண்டு கண்களுக்கு மத்தியில காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். முன்னால் சொல்லப்பட்ட செய்தி எப்படி இருக்கு? அவன் ஒற்றை கண்ணுடையவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ்ல எப்படி சொல்லி காட்டுகின்றார்கள்? ரெண்டு கண்களுக்கு மத்தியில காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அப்ப இந்த ரெண்டு கண் முன்னால் சொல்லப்பட்ட விஷயமும் இந்த ஹதீஸும் என்ன செய்கின்றது? முரண்படுகின்றது. இதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவனுக்கு ரெண்டு கண் இருக்கும். அந்த ரெண்டு கண்ணுல ஒரு கண் எப்படி இருக்கும்னா செயலிழந்த நிலையில இருக்கும். அந்த கண் அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு சாதாரணமான நம்ம பார்க்கக்கூடிய பார்வை அவனுக்கு எதுவும் தெரியாது. கண் தெரியாதவனாக இருப்பான், குருடனாக இருப்பான். ஒரு கண்ணு தான் அவனுக்கு தெரியும். அதனாலதான் முன்னால் சொல்லப்பட்ட செய்தியிலே ஒற்றை கண் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் அவனுடைய நெத்தியில காஃபிர் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும். எப்படி எழுதப்பட்டிருக்கும்? காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அப்ப காஃபிர் என்று எழுதப்பட்டிருந்தால் அவன் தஜ்ஜால் என்கின்ற விஷயத்தை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்ப இந்த இடத்துல நமக்கு சந்தேகம் வரும். எப்படி எழுதியிருப்பாங்கன்னா காஃப் ஃபா ரா அரபியில தான் எழுதியிருப்பாங்க. இப்ப அரபியில எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அரபி தெரிஞ்சவங்க அதை படிச்சிருவாங்க. இப்ப அரபி தெரியாம இருந்தா எப்படி படிக்க முடியும், எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம நமக்கு மத்தியில எழும். அதையும் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னோம்னா தெளிவுபடுத்துறாங்க. அதையும் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். மக்தூபுன் பைன ஐனைஹி காஃபிருன், அவனுடைய நெத்தியில என்ன செய்யப்பட்டிருக்கும்? காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். யக்ரஊன குல்ல முஸ்லிமின் காத்திபுன், எழுத தெரிந்த எல்லா முஸ்லிம்களும் அதை படிப்பார்கள். வகைர காத்திபுன், எழுத தெரியாத எல்லா முஸ்லிம்களும் படிப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த செய்தியில எல்லா முஸ்லிம்கள் என்று யாரை குறிப்பிடுகின்றார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படி வாழச் சொன்னார்களோ அந்த அடிப்படையிலே வாழ்ந்து ஈமான் உள்ளவர்களாக யார் இருக்கிறாங்களோ அவர்களால் மட்டும்தான் படிக்க முடியும். சாதாரணமாக தன்னுடைய பெயர் மட்டும் முஸ்லீம்களாக வைத்துக் கொண்டு எந்த அமலும் செய்யாமல் இருக்கக்கூடிய நபர்களால் படிக்க முடியாது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப நான் இந்த உலகத்துல வாழும் பொழுது எனக்கு அரபி படிக்க தெரியல, அந்த நேரத்துல இந்த ஈமான் ஈமானுடைய உறுதியின் காரணமாக, அவருடைய ஈமான் இருப்பதின் காரணமாக அவர்களால படிக்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்துல படிப்பதற்குண்டான ஆற்றலை ஏற்படுத்துவான். அந்த நேரத்துல படிப்பதற்குண்டான ஒரு ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவான் என்பதாக இந்த ஹதீஸின் மூலமாக பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயம் நமக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு எதை உணர்த்துகின்றது என்று சொன்னால், இவனுடைய இந்த சோதனையிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கணும்னா ஈமானிலே உறுதிமிக்கவர்களாக இருக்க வேண்டும். ஈமானிலே உறுதிமிக்கவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய சோதனை விட்டு நம்மால் பாதுகாப்பு பெறக்கூடியவர்களாக ஆக முடியும்.
நம்முடைய உள்ளத்துல நாம் ஒவ்வொருவரும் கேட்டு பார்க்க வேண்டும், நம்முடைய ஈமானுடைய நிலைமை எப்படி இருக்குது, என்னுடைய ஈமானுடைய நிலைமை எப்படி இருக்குது என்பதை கேட்டு பார்க்க வேண்டும். ஈமானிய உறுதி இருக்கும் பொழுதுதான் நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கின்றது சொன்னால் அந்த விஷயத்தை நம்மால் படிப்பதற்குண்டான சக்தி எப்பொழுது வரும்? அந்த ஈமான் இருந்தால் மட்டும்தான் நம்மால் அதை படிக்க முடியும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார்கள். இப்ப நம்முடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்குது, நம்முடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்குது என்று பார்த்தால் அதுல கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள், அதிகமான காரியங்களை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனா அந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகின்றோம் என்று பார்த்தால் அந்த காரியங்கள் எல்லாம் பாராமுகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான அமலும் செய்யாமல் என்னிடத்திலே ஈமான் இருக்கின்றது என்பதாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய மரணம் வருவதற்கு முன்னால், இந்த தஜ்ஜாலுடைய சோதனைக்கு முன்னால் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த செய்தி நமக்கு சொல்லக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப யாரெல்லாம் முஸ்லிம்களாக ஈமான்தாரியாக இருக்கின்றார்களோ அவர்களால் தான் இதை படிக்க முடியும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவனுடைய அங்க அடையாளங்களை எல்லாம் நமக்கு குறிப்பிட்டு சொல்றாங்க. எப்படியெல்லாம் இருப்பான், அவனுடைய நிறம் எப்படி இருக்கும், அவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் கனவு காண்றாங்க. அந்த கனவுல ரெண்டு வகையான விஷயங்கள் அவர்களுக்கு காட்டப்படுது. அதாவது காபத்துல்லாவுல ஒருவர் தவாப் செய்து கொண்டிருக்கின்றார். அப்ப அந்த ஒரு மனிதரை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கறாங்க, நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நான் தான் ஈசா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்படும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதாக சொல்றாங்க. அடுத்ததாக இரண்டாவது விஷயமாக சொல்கின்றார்கள். அப்படியே அந்த தவாப் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில திரும்பி பார்க்கும் பொழுது இன்னொரு மனிதர் இருப்பார். அந்த மனிதர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா சிவப்பான நிறத்தில் இருப்பாங்க. அதாவது சிவப்பான நிறத்தில் இருப்பாங்க. மேலும் அவனுடைய உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா பருமனாக இருக்கும். அதாவது குண்டா இருப்பான், அவன் குண்டாக இருப்பான். மேலும் அவனுடைய தலைமுடி எப்படி இருக்கும்னா சுருட்டை முடியாக இருக்கும். அவனுடைய தலைமுடி சுருட்டை முடியாக இருக்கும். அவனுடைய ஒரு கண் குருடனாக இருக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப அந்த மனிதர் யார் என்றால் அதுதான் தஜ்ஜால் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸில் அந்த கனவிலே சொல்லி காட்டுகின்றார்கள். அதற்கு பிறகு இன்னும் ஒரு படி மேலாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தோற்றத்தை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு நபருடைய பெயரை சொல்லிக் கொண்டு இந்த நபரை போன்றுதான் அவன் இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு பெயரையும் சொல்லி காட்டுகின்றார்கள்.
மக்களிலேயே தஜ்ஜாலுக்கு ஒப்பாக யார் இருப்பார் அப்படின்னு சொன்னோம்னா இப்னு கத்தான், இப்னு கத்தான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனிதனை போன்றுதான் இருப்பான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனா இந்த மனிதர் ஜாஹிலியா காலத்திலே என்ன செய்யப்பட்டு விட்டார்? மரணித்து விட்டார். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் புரிந்து கொள்வதற்காக இப்படிப்பட்ட தோற்றத்தில் இருப்பாரு, இந்த மாதிரி இருப்பாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. இதுதான் மிக முக்கியமான அவனை குறித்தான தோற்றங்களும் அவன் எந்த நிலைமையில இருப்பான் அப்படின்ற விஷயத்தை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் விரிவாக அதிகமான செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா குறிப்பா ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக நாம் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தஜ்ஜால் இந்த உலகத்துல இன்னிதான் பிறப்பானா அல்லது இதுக்கு பிறகுதான், ஏற்கனவே பிறந்துட்டானா அல்லது இதற்கு பிறகுதான் பிறப்பானா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கும். அதையும் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு மீண்ட மிக நீண்ட நெடிய செய்தியாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் கிறிஸ்துவனாக இருக்கும் பொழுது அவர் ஒரு பயணத்தை மேற்கொண்டார். அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது நடந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றாக அப்படியே பட்டியல் போட்டு சொல்லி காட்டுகின்றார்கள். அது மிக நீண்ட நெடிய செய்தியாக இருப்பதன் காரணமாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாள்ல அது சம்பந்தமான விஷயங்களை குறித்து நாம் பார்க்கலாம். எதை கேட்டோமோ நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படையில் செயல்முறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.